ஒரு கட்சியின் தலைமையை அந்த கட்சியில் உள்ள பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்களுமே முடிவு செய்து கொள்ளலாம் என்றால் எதற்காக கட்சியின் சட்ட விதிகளின்படி கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களை கொண்டு தேர்தல் நடத்தி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை தேர்ந்தெடுத்தீர்கள்? பொதுச் செயலாளர் பதவிக்கு பதிலாக ஒருங்கிணைப்பாளர்கள் என்கிற மாற்று மாடத்தை உருவாக்கி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான ஏ மற்றும் பி படிவங்களில் கையெழுத்திட்டு சின்னத்தை ஒதுக்கிட அனுமதி தருகிற உரிமையும் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் இருவருக்குமானது என்கிற ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. அப்படி இருவரது கையொப்பத்தில் தான் தற்போதைய அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் போட்டியிட்டு தேர்வாகி இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆக ஒரு ஓட்டில் இருவர் தேர்வு என்பதாகவே ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளராக O Panneerselvam மற்றும் Edappadi Pazhanisamy இருவரும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதனை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. இவர்களது பதவிக்காலம் 2026 டிசம்பர் வரை என்றிருப்பதால் அந்த பதவிக்காலம் வரை இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திடும் உரிமை இருவருக்குமானதாகும். 2026 டிசம்பரில் மறுதேர்தல் நடத்தி கட்சிக்கான புது தலைமை தேர்வு செய்யப்படும் வரை ஒருங்கிணைப்பாளர்களான இருவருக்கும் இரட்டை இலை சின்னத்தின் மீதான உரிமையை தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்துகிறது. இதனை ஏற்க மறுக்கும் பட்சத்தில் இரட்டை இலை சின்னம் இருவருக்கு மட்டுமல்ல ஒருவருக்கும் கிடையாது என்கிற உத்தரவை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இப்படி ஒரு கராரான ஆணையை தேர்தல் ஆணையம் இடும் பட்சத்தில் கழகத்தை இரட்டை இலை சின்னமே ஒன்றுபடுத்தும் வாய்ப்பை உருவாக்கிவிடும். இதனையும் ஏற்க மாட்டேன் என பிடிவாதம் பிடித்து கட்சியை பிளவு நிலையிலேயே வைத்து திமுகவுக்கு உதவிட எடப்பாடி முற்பட்டால் அவரை இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக புதிதாக ஒருவரை தேர்வு செய்திட கால அவகாசத்தை தேர்தல் ஆணையத்திடம் கட்சி முன்வைக்க வேண்டும். பிறகென்ன, தனிநபர் சுயநலத்தை விட கட்சியே பெரிது என்கிற முடிவை கழகம் எடுக்கும். எடப்பாடி இல்லாத ஒன்றுபட்ட ஒற்றுமைப்பட்ட AIADMK புதிய இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருவரின் தேர்வோடு 2025 புத்துணர்வோடு பிறக்கும். அது 2026 புனித ஜார்ஜ் கோட்டையில் புது வரலாறு படைக்கும்.